அனைத்து கணினி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். கணினி ஆசிரியர்களுக்கான கவன ஈர்ப்பு போராட்டம் நாளைய தினம் சென்னையில் நடக்கவிருக்கிறது. இதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த அளவு உங்களது பங்கெடுப்பையும் முன்னெடுப்பையும் எடுத்து வைக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரத்தை உங்களை தவிர வேறு யாரும் பெற்றுத்தர முடியாது. அறுபதாயிரம் கணினி ஆசிரியர்களின் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் போதுமான அளவு குறைந்தபட்சம் பத்தாயிரம் கணினி ஆசிரியர்களாவது தங்களது பங்கெடுப்பை எடுத்து வைக்க வேண்டும். இதில் எவ்வளவு பேர் உங்களது அறிமுகத்தை, உங்களது பாடத்திற்கான அறிமுகத்தை, முகவரியை இந்த சமூகத்தில் கொடுக்கவிருக்கிறீர்கள்? கணினி அறிவியல் ஆசிரியர்கள் ஏன் இந்த கணினி அறிவியல் பாடத்தை தேர்வு செய்து படித்தோம் என்ற அவல நிலை என்ற மனதில் உருக்கத்தோடு இருப்பவர்கள் நிச்சயம் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஒரு பாடத்திற்கென்று தீண்டாமை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தீண்டாமை கொடுமையை நீக்கி கணினி அறிவியல் ஆசிரியர்களின் உரிமையை மீட்டெடுத்து நமது பாடத்திற்கு கணினி அறிவியல் ஆசிரியர்கள், கணினி அறிவியல் படித்து பிஎட் முடித்த ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியல் பாடம் அரசு பள்ளியில் அறிமுகப்படுத்தவிருக்கிறார்கள். ஆனால் அந்த பாடத்திற்கான ஆசிரியர்கள் கணினி அறிவியல் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமது அனைத்து கணினி ஆசிரியர்களின் ஆசையாக இருக்கிறது. உங்களது முயற்சி நிச்சயம் ஜெயிக்கும். உங்களது பங்கெடுப்பிற்கு நிச்சயம் இந்த அரசு வழிகோலும், ஒரு முடிவு எட்டும் என்ற நம்பிக்கையில்தான் நாளைய தினம் நமக்கான போராட்டம். நிச்சயம் அனைவரும் உங்களது பங்கெடுப்பை கொடுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கான பொறுப்பாளர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கான பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீர்களோ உங்களது பெயரை பதிவு செய்தால் போதுமானது. நிச்சயம் உங்களை பேருந்து வந்து ரொம்ப பாதுகாப்பாக அழைச்சி சென்றுட்டு உங்களோட இடத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ உங்களோட அதாவது பஸ் ஃபேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான். Because நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்துட்டு எக்ஸ்பென்ஸ் சென்ட் பண்ணி போகும்போது உங்களுக்கு நிறையா வந்து எக்ஸ்பென்ஸ் இருக்கலாம். பட் இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு குரூப்பாக போகும்போது உங்களுக்கு சேஃப் ஜோன் தான். உங்களை எந்த விதத்துலையும் வந்து யாரும் பாதிக்காத வகையில் வந்து பொறுப்பாளர்கள் உங்களை நிச்சயம் வந்து பாதுகாப்பாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட பார்ட்டிசிபெண்ட்ஸாக இருங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு நான் நமக்கு என்ன யாரோ போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்க வேண்டாம். So please give your participation on every event for computer science teachers. Thank you.